உறுதிமொழி எடுப்பாங்க. அதாவது நான் நியூ இயர்லேருந்து நான் வந்து மாறிடுவேன், நியூ இயர்லேருந்து நம்ம வந்து உடற்பயிற்சி செய்யணும், அந்த மாதிரி ஏதாவது உறுதிமொழி, நாளையிலேருந்து நம்ம வந்து படிக்கணும், ஒழுங்காக படிக்கணும், நாளையிலேருந்து நம்ம வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும், அடுத்த வாரத்துலேருந்து நம்ம ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது உறுதிமொழியை கடைபிடிப்பாங்க. உறுதிமொழியை எடுத்தாக்கா ஆனால் அடுத்த வாரம் அதை அவங்க செய்வாங்களா மாட்டாங்களா அப்படின்னு ஒரு நம்பிக்கை தான். அது நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு அவங்க சரி அடுத்த வாரம் நாளையிலேருந்து அப்படின்னு எந்த ஒரு உறுதிமொழியும் கொஞ்சம் தள்ளி போட்டு கடைபிடிப்பாங்க. தள்ளி போட்டு கடைபிடிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு வச்சுருப்பாங்க, நியூ இயர்லேருந்து நம்ம ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அந்த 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 டேட் வரும்போது அவங்க அதை அந்த உறுதிமொழியை அவங்க கடைபிடிக்க கடைபிடிப்பதுக்கு ரொம்ப சந்தேகம்தான். அப்போ அதுக்கு என்ன அப்போ உறுதிமொழி எப்போ எடுக்கிறீங்களோ அப்போவே நீங்கள் கடைபிடிக்கணும். எப்போ நீங்கள் ஒரு உறுதிமொழி எடுக்கிறீங்களோ அந்த உறுதிமொழியை தள்ளி போடக்கூடாது. தள்ளி போடுறீங்கனாலே அப்போவே நீங்கள் அதை கடைபிடிக்கலன்னு தானே எடுத்து அர்த்தம். ஒரு உறுதிமொழி எடுக்கிறீங்க, ஒழுங்காக இனிமேல் நம்ம வந்து உடற்பயிற்சி செய்யணும், காலையில் எழுந்திருக்கணும், அப்படி ஏதோ ஒரு உறுதிமொழி எடுக்கிறீங்க. ஆனால் அது வந்து நாளையிலேருந்து நான் ஒழுங்காக உடற்பயிற்சி செய்வேன், நாளையிலேருந்து நான் ஒழுங்காக படிப்பேன், அவ அதுலேருந்தே தெரியுது நீ அப்போவே அதை செய்ய மாட்டேங்கிற, அதை தள்ளி போடுற அப்படின்னு அர்த்தம். சோம்பேறித்தனம்னாலே அப்படி தான். நம்ம எப்போவுமே நம்ம வந்து ஒரு வேலையை வந்து செய்ய மாட்டோம்லாம் சொல்ல மாட்டோம். நாளைக்கு செய்கிறேன், அப்புறமா செய்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவோம். நான் படிக்க மாட்டேன், நான் ஒழுங்காக வந்து படிக்க மாட்டேன், காலையில் எழுந்திருக்க மாட்டேன்லாம் சொல்ல மாட்டோம். நாளையிலேருந்து நான் ஒழுங்காக எழுந்திருக்கிறேன், நாளையிலேருந்து ஒழுங்காக நான் படிக்கிறேன், நாளையிலேருந்து நான் ஒழுங்காக உடற்பயிற்சி செய்கிறேன், அல்லது நியூ இயர்லேருந்து நான் ஒழுங்காக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு நாளில் நான் வந்து அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொரு நாளில் அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அது வந்து கண்டிப்பாக நம்மளே நாம் ஏமாற்றிக்கிற ஒரு உறுதிமொழி. அதுலேருந்தே தெரியுது நீ அப்போவே அதை செய்ய மாட்டேங்கிற, அதை நீ தள்ளி போடுற. அப்போ நீ ஏதோ அந்த அந்த நேரத்தை ஏன் இன்றைக்கி என்ன பண்ணுற, ஏன் நாளையிலேருந்து செய்வேன்னு சொல்கிறியா, அப்போ நீ இன்றைக்கி என்ன பண்ண போகிற அப்படின்னா, இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்க போகிறேன், பொழுதுபோக்கு போகிறேன், ஏதோ ஜாலியாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நீ செய்ய மாட்டேங்கிற, இன்றைக்கி நீ செய்ய முடியாது அப்படின்னு தான் சொல்கிற மறைமுகமாக. நாளைக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி உன்னை நீயே ஏமாற்றிக்கிற, அல்லது உனக்கு நீயே ஒரு ஒரு ஆறுதல் சொல்லிக்கிற, இல்லை ஏமாத்துற. அதான். அப்போ எந்த ஒரு உறுதிமொழி எடுத்தாலும் என்றைக்குமே வந்து நாளைக்கு நான் செய்கிறேன், அடுத்த நாள் செய்கிறேன், நியூ இயர்லேருந்து நான் இதை பண்ணுறேன், இதை என்னுடைய ஒழுங்காக நான் இருக்கேன், ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒரு லைஃப்பை நான் வந்து வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே அந்த உறுதிமொழியை வந்து அடுத்த நான் தள்ளி போடாதீங்க. இப்போவே நீங்கள் இப்போ நான் ஒழுங்காக நான் உடற்பயிற்சி இன்னும் செய்வேன் நாளையிலேருந்து சொல்கிறேன், அதை இப்போவே செய்யுங்க. இப்போவே உடற்பயிற்சி செஞ்சுட்டு அப்புறமா போய் மற்ற வேலையை பாருங்கள். அப்போ எந்த ஒரு உறுதிமொழிக்கும் ஒரு உத்தரவாதம் கிடச்சிது. அப்போ நம்ம அதை ஒழுங்காக கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிற அந்த இது வந்து எப்போ கிடச்சிருது? இப்போவே நமக்கு கிடச்சிருது. இப்போவே நான் அதை செய்கிறேன், இப்போவே நான் அந்த உறுதிமொழியை நான் கடைபிடிக்கிறேன் அப்படிங்கிற இது வந்து உங்களுக்கு அந்த நேரத்திலே உங்களுக்கு கிடச்சிருது.
அப்போ நம்ம மேலேயே நமக்கு சந்தேகம் வராது. இப்போ நாளையிலேருந்து நான் உடற்ப ஒழுங்காக உடற்பயிற்சி செய்வேன்னா நாளை வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். நம்ம அதை செய்கிறோமா இல்லையா, நம்ம மேலேயே ஒரு சந்தேகத்தோடையே அதுக்காக நம்ம காத்திருப்போம். நம்ம உறுதிமொழி எடுத்தோமே அதன்படி நம்ம நடந்துக்கிறோமா இல்லையா அப்படின்னு பார்த்து நாளைக்கு வந்தால் போதும் சோம்பேறித்தனமாக இருக்கும். ஏன்னா இப்போவே நம்ம தள்ளி போட்டதுக்கு, நாளைக்குன்னு தள்ளி போட்டதுக்கு காரணமே இப்போ நமக்குள்ளே இருக்கிற அந்த சோம்பேறித்தனம் தானே. அது நாளையிலேருந்து நான் ஒழுங்காக செய்கிறேன், நியூ இயர்லேருந்து ஒழுங்காக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நாமே ஏமாற்றிக்கிறோம். அதனால் எந்த ஒரு உறுதிமொழி எடுத்தீங்களா உடனே கடைபிடிக்கணும், இப்போவே கடைபிடிக்கணும். அதுக்கு பேர் தான் உறுதிமொழி, அதுக்கு பேர் தான் உண்மையான உறுதிமொழி. எந்த ஒரு உறுதிமொழியும் நீங்கள் தள்ளி போட்டிங்கன்னா அது பொய்யான உறுதிமொழி, அது ஏமாற்று உறுதிமொழி. உங்களை நீங்கள் ஏமாற்றிக்கிறதுக்காக நீங்கள் சொல்லிக்கிற ஒரு உறுதிமொழி. என் நாளைக்கு செய்கிறேன், ஒன்றாந்தேதியிலேருந்து செய்கிறேன், அடுத்த வாரத்துலேருந்து நான் ஒழுங்காக இருக்கேன் அப்படின்னு எந்த ஒரு உறுதிமொழியும் நீங்கள் போடவே போடாதீங்க. எந்த ஒரு உறுதிமொழி எடுத்தாலும் இப்போவே இருந்து நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. இந்த நிமிடம் இந்த நிமிடம் செய்ய ஆரம்பிச்சிடணும். இனிமேல் நான் ஒழுங்காக இந்த நிமிடத்துலேருந்து நான் ஒழுங்காக படிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உட்காந்து படிக்கணும். இந்த நிமிடத்துலேருந்து நான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறேன், இந்த நிமிடத்துலேருந்து நான் உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு உறுதிமொழி. அதுதான் சரியான உறுதிமொழி. உறுதிமொழியை எடுத்துக்கொள்வதற்கான சரியான அணுகுமுறை. என்றைக்குமே நாளைக்கு நாளையிலேருந்து நான் ஒழுங்காக இருக்கிறேன், ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து நான் ஒழுங்காக இருக்கிறேன், ஒழுங்காக என்னுடைய வேலைகளை நான் செய்ய போகிறேன், கடினமாக உழைக்க போகிறேன், காலையில் எழுந்திருக்க போகிறேன், படிக்க போகிறேன், உடற்பயிற்சி செய்ய போகிறேன், உணவு கட்டுப்பாட்டில் ஈடுபட போகிறேன், இப்படி இப்படி ஒரு இதை வந்து எப்போவுமே தள்ளி போடாதீங்க. நீங்கள் எடுக்கிற உறுதிமொழியை இன்னொரு நாளைக்கு தள்ளி போடாதீங்க. இன்னொரு நாளைக்கு தள்ளி போட்டு உங்களை நீங்களே ஏமாற்றிக்காதீங்க. அது கண்டிப்பாக உங்களால் நிறைவேற்றவும் முடியாது. அதனால் ஒரு உறுதிமொழி எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு மனநிலை இருக்கும். நம்ம நம்ம வந்து நம்ம வ வாழ்க்கையை மாற்றிக்கணும், நம்ம தவறுகளை திருத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு மனநிலை இருக்கும். அந்த மனநிலை அந்த மனநிலை அப்போ தான் இருக்கும். அப்போ அப்போ தான் நீங்கள் அந்த உறுதிமொழியவே கடைபிடிக்கணும். ஒரு உறுதிமொழியை உறுதிமொழி எடுக்கணும் அப்படிங்கிற அந்த மனநிலை உங்கள் மன மனசுக்கு வருது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் தான் ஒரு வேலையை செய்வதற்கு பொருத்தமான மனநிலை, உங்கள் உறுதிமொழியை ஆரம்பிப்பதற்கு ஒரு பொருத்தமான மனநிலை அப்போ தான் இருக்கும். நீங்கள் நாளையிலேருந்து நான் ஒழுங்காக இருப்பேன்னா நாளைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த மனநிலை உங்களை விட்டு போயிடும். அதனால் திரும்ப அந்த மன அந்த உறுதிமொழியை நீங்கள் எடுத்துக்கிட்ட அந்த உறுதிமொழியை உங்களாலே கடைபிடிக்க முடியாது. அதனால் வந்து உறுதிமொழியை கடைபிடிக்கணும்னா எப்போ எடுக்கிறீங்களோ அப்போவே, இப்போ இருந்து நான் என்னுடைய வேலையை செய்ய ஆரம்பிக்கிறேன், இப்போ இருந்து நான் வந்து உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிக்கிறேன், இப்போவே இருந்து நான் வந்து ஒழுங்காக படிக்க ஆரம்பிக்கிறேன், இப்போவே இருந்து நான் கடினமாக உழைக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு உறுதிமொழியும் இப்போவே இருந்து எடுங்க, இப்போவே இருந்து ஆரம்பிச்சிருங்க. இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பித்து விடுங்கள், இந்த நொடியிலிருந்து ஆரம்பித்து விடுங்கள். கடந்த நொடிக்கு நம்ம போக முடியாது, போன நிமிஷத்துக்கு கடைசி நிமிடத்துக்கு போக முடியாது. இந்த நிமிடத்தில் நம்ம எப்போ நிகழ்காலம் இதுதான். நிகழ்காலத்திலிருந்து உங்கள் உறுதிமொழியை கடைபிடிங்கள். கடந்த காலத்திலிருந்து ஆரம்பிக்க முடியாது, எதிர்காலத்திலிருந்தும் ஆரம்பிக்க ஆரம்பிக்கிறேன்னு சொல்கிறீங்களா, எதிர்காலமும் பொய் தான். எதிர்காலங்கிறது இருக்கா இல்லையா, நாளைக்கு உயிரோடு அது அப்படின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி எதிர்காலங்கிறது ஒரு நம்பிக்கை தான். இருந்தாலும் நீங்கள் தள்ளி போடுறீங்கனாலே இப்போ உங்களால் செய்ய முடியாதனால தானே நீங்கள் நாளைக்கு அதை தள்ளி போடுறீங்க. அப்போ இப்போவே செய்ய முடியல அப்படிங்கிறதுனால தான் நாளைக்கு செய்ய போ நாளைக்கு செய் அதனால் எப்போவுமே உங்களால் இப்போ செய்ய முடியாது. ஆனால் இப்போ செய்ய முடியாதுங்கிறது தான் உங்கள்கிட்ட இருக்கிற உண்மை. அதனால தான் நீங்கள் அதை நாளைக்கு தள்ளி போய் தள்ளி போடுறீங்க. உங்கள் உங்களோட நிலைப்பாடு என்னென்னா, நீங்கள் என்ன என்ன நிலமையில இருக்கீங்கன்னா, இப்போ எந்த வேலையும் எப்போவுமே இப்போ எந்த வேலையுமே செய்ய நிகழ்காலத்தில் எந்த வேலையும் உங்களால் செய்ய உருப்படியான வேலையை செய்ய முடியாது. அதனால தான் வந்து எதிர்காலத்துக்கு அதை தள்ளி போடுறீங்க. அப்போ எதிர்காலம் எதிர்காலமும் நிகழ்காலமாக அது மா வரும்போது அப்போது அதே தான், அதே கண்ணோட்டம் தான் உங்களுக்கு. நிகழ்காலத்தில் உங்களால் ஒரு வேலையும் செய்ய முடியாது. அப்போது அதே மாதிரி அப்போ அதையும் எதிர்காலத்துக்கு தள்ளி போடுவீங்க. அதனால் உறுதிமொழி எடுத்தால் உடனே கடைபிடிக்கணும். அதுதான் சரியான உறுதிமொழி. உறுதிமொழி எடுப்பதற்கான சரியான அணுகுமுறையும் அதுதான்.